ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தீபாவளி பலகாரம் சீயம் தாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ல. வாங்க இந்த சீயம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த சீயம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக ஊற வச்சிடாதீங்க. இதை ஒரு கிரைண்டருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதை ஒரு குக்கருக்கு மாற்றி அதை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நசுங்கி வரணும். இது தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த மாதிரி பல்ஸ் மோடில் விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிருங்க. இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள், கால் ஸ்பூன் உப்பு, நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்துருங்க. மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இந்த உருண்டைகளை இந்த மாவில் சேர்த்து இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாக இருக்குது. இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான சீயை ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.